வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். அசுபதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மேசராசி நேயர்களே, பிப்ரவரி மாதம் மாத பயிற்சி உங்களுக்கு, அதாவது மேசராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். நேயர்களே, மறக்காமல் வெற்றிலை ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நேயர்களே, உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த சந்தேகம் இருந்தாலும் அல்லது ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் கீழ்கண்ட போன் நம்பருக்கு போன் செய்யுங்கள். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழரை ஆண்டு காலம் சனி பகவான் காலத்தில் விரய சனி பகவான் காலம் நடக்கிறது. வருகிற பத்து மாதத்திற்கு மேசராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி கிடையாது. அதனால் மிகவும் கவனமாக உங்கள் குடும்பத்தை நடத்தி செல்லுங்கள். மிகவும் தர்ம நெறிப்படி நன்றாக யோசித்து உங்கள் குடும்பத்தை நடத்தி செல்லுங்கள். மேசராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் பயிற்சியில் இருக்கிறார். இது சகோதர ஸ்தானம் என்று பெயர். இந்த இதுக்கு சகோதரன் இருந்தால் கொஞ்சம் கவனக்குறைவாக நீங்கள் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வரக்கூடும். அதனால் மேசராசி நேயர்களே, யாருடைய ஜாதகத்தில் ஆண் பிள்ளைகள், மேசராசி நேயர்களுக்கு ஆண் குழந்தைகள் சகோதரனாக இருந்தால் அவர்கள் சார்பாக யாராவது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வஸ்திர தானம் தானம் செய்யுங்கள். குரு பயிற்சி மூன்றாம் இடத்து பயிற்சி தோஷம் உங்களுக்கு விலகிவிடும், ஒன்றும் பண்ணாது. ஒரு வஸ்திர தானம் செய்யுங்கள், இவ்வளவுதான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் பயிற்சியில் இருக்கிறார். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு குலதெய்வம் ஆசீர்வாதம் அதிகமாக இருக்கிறது. உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அதிகமாக இருக்கிறது. குரு பயிற்சி இல்லை என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்கிற திருமணம் உங்கள் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் படித்து வேலை இல்லாதவர்களுக்கும் கொஞ்சம் அதிகப்படியான முயற்சி செய்தால் அவர்களுக்கும் வேலை உடனடியாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அல்லது உயர் கல்வி சார்ந்த வெளிநாடு வெளி மாநிலம் போகலாம். குலதெய்வம் ஆசீர்வாதம் இருந்து இருக்கிறதால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. தசமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சியில் இருக்கிறார். இது ஒரு அற்புதமான பயிற்சி என்று சொல்லலாம். தசமம் என்றது பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல மேசராசிக்கு செவ்வாய் பகவான் தான் அதிபதி. லாபஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் நான்கு கிரகங்கள் கிரகண தோஷம், அதாவது அஸ்தக தோஷம் பெற்று இருக்கிறது. இந்த அமைப்பு தேவையில்லாமல் பொருள் இழப்பு அல்லது உங்கள் உடைமைகள் காணாமல் போகுதல், உங்கள் உங்கள் பணம், உங்களுடைய முதலீடு பாதிப்புக்கு உள்ளாகிறது. இப்படி பலவிதமான தொந்தரவுகளை இந்த அஸ்தங்க தோஷம் இருக்கிற நாலு கிரகங்களும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. மிகவும் கவனமாக எச்சரிக்கையுடன் இருங்கள். ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கிறது. நேயர்களே, யாருடைய ஜனன ஜாதகத்தில் சூரிய பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கவனமாக இருங்கள். யாருடைய ஜாதகத்தில் சூரிய பகவானும் ராகு பகவானும் கிரகண தோஷமோடு இருந்தால் கொஞ்சம் கவனம் தேவை. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வுக்காக கொஞ்சம் அதிகமாக அதிகப்படியாக முயற்சி செய்யுங்கள். பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். மாணவ மணிகள் புதிய வேலைக்காக உயர்கல்வி முடித்து காத்து இருக்கும் மாணவர்கள் உங்களுக்கு ரெண்டு அல்லது மூன்று கம்பெனிகள் முயற்சிகள் செய்தால் உடனடியாக உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வீடு மாறலாம், தொழில் மாற்றம் உண்டு, புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். பழைய வீடு மனை உங்களுக்கு விற்பனைக்காக காத்திருக்கிற நேயர்களுக்கும் பிப்ரவரி மார்ச் மாதத்தில் உங்களுக்கு அந்த விற்பனை ஆகக்கூடிய யோகம், பண வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. பூர்வீக சொத்து பிரச்சனை அல்லது விவாகரத்து கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் இருந்து வசந்த காலம் உங்களுக்கு நல்ல முடிவு, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல முடிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. வணக்கம், நான் உங்கள் வெற்றிலை ஜோதிடர் ஜெயம் கிருஷ்ணராஜ். நேயர்களே, இந்த வெற்றிலை ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நன்றி நேயர்களே.